தமிழ்நாட்டில் நடப்பது காமராஜர் ஆட்சிதான் என ஈரோட்டில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் அக்கட்சியின் மூத்த தலைவர் E V K S Elangovan கூறியதை பாஜக வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் விமர்சித்துள்ளார்.
ஆட்சிக்கு எப்படி வேண்டுமானாலும் பெயர் வைக்கலாம். காமராஜர் ஆட்சி என்று பெயர் வைக்கலாம், அல்லது திராவிட ஆட்சி மாடல் ஆட்சி என்று பெயர் வைக்கலாம், அல்லது தங்களை போன்றவர்கள் என்றெல்லாம் சொல்லலாம். எல்லோற்றையும் விட நல்லவன் அரசாங்கத்தை நடத்துகின்றவர்களுக்கு நாம் துணை நின்றாக வேண்டும். என்னை பொறுத்தவரையில் உங்களுக்கு கொஞ்சம் மனது வருத்தம் இருந்தாலும் கூட நான் ஸ்டாலினுடைய ஆட்சியை காமராஜர் ஆட்சி என்று சொல்வதிலே எனக்கு சிறிது தயக்கமும் கிடையாது.
கூட இளங்கோவன் என்ன சொல்றாரு, இந்த திரு இந்த ஆட்சியே காமராஜர் ஆட்சின்னு சொல்றாரு. இப்ப இவங்க எது காமராஜர் ஆட்சின்னு முதல்ல ஒரு முடிவுக்கு வரட்டும். அதுக்கப்புறம் செல்வ பெருந்தகை ஆஹ், திமுக தோல்ல ஏறி உட்கார்ந்து கொண்டு இப்ப எப்படி அவரு காங்கிரஸ் ரிவைவ் பண்ணுவாரு?
நூறு யூனிட் இலவச மின்சாரம் குறித்து மின்சார வாரியம் விளக்கம் அளித்துள்ளது.
நூறு யூனிட் இலவச மின்சாரம் தொடரும் என்று தமிழ்நாடு மின்சார வாரியம் விளக்கம் அளித்துள்ளது. வீடுகளுக்கு வழங்கப்படும் நூறு யூனிட் இலவச மின்சாரத்தை தமிழ்நாடு அரசு ரத்து செய்ய முயல்வதாக சமூக வலைதளங்களில் செய்திகள் பரவின. இதனையடுத்து தமிழ்நாடு மின்சார வாரியம் விளக்கம் அளித்துள்ளது. அதில் தமிழ்நாட்டில் நூறு யூனிட் வரையிலான இலவச மின்சாரம் தொடரும் என்று தெரிவித்துள்ளது. விதிமுறைகளுக்கு மாறான மின் இணைப்புகளை கண்டறிந்து ஒருங்கிணைக்கும் பணி மேற்கொள்ளப்படுவதாகவும் மின்சார வாரியம் விளக்கம் அளித்துள்ளது. வீட்டு மின் இணைப்பை பொது பயன்பாட்டிற்கு பயன்படுத்துவதை கண்டறிந்து உரிய மின் கட்டணத்திற்கு மாற்றவே நடவடிக்கை எடுக்கப்படுவதாகவும் மின்சார வாரியம் குறிப்பிட்டுள்ளது. நூறு யூனிட் இலவச மின்சாரம் தொடர்பாக பொதுமக்கள் அச்சமடைய தேவையில்லை எனவும் தற்போது வழங்கப்பட்டு வரும் நூறு யூனிட் இலவச மின்சாரம் நிறுத்தப்பட மாட்டாது எனவும் தெளிவுபடுத்தியுள்ளது.